எதை தேவை என்று நீ கருதுகிற, அதுதான் மேட்டர். உன்னுடைய வாழ்விற்கு எது தேவை என்று நீ கருதுகிற அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சாலே போதும், எனக்கு இது தேவை என்று நினைக்கிற அநேக தேவைகள் கூட எனக்குள்ளிருந்து எழும்பல. அது அந்த விருப்பம் எனக்குள்ளிருந்து எழும்பல. இந்த உலகம் எனக்கு என்ன பண்ணுதுன்னா திணிக்குது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15 16வது வசனத்துல இருக்கும். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும் அப்படின்னு தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்னன்னைக்கு நிலைப்பான். இப்போ நீங்க நல்லா பாருங்க, இந்த உலகம் வந்து டிசைன் செய்து வைத்திருக்கிறது பல காரியங்கள். மனிதனுக்கு இது தேவை என்று உலகம் ஒண்ணு சொல்லிக் கொடுக்குது.